கடந்த வாரம் செங்கல்பட்டிலே திராவிடர் கழகம் ஐயா ஆசிரியர் ஐயா அவர்கள் நடத்திய சுயமரியாதை நிறைவு மாநாட்டிலே நமது முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பெரியார் தொண்டர்கள் பற்றி ஒரு வரியை சொன்னார். நிறைவான வரி. பெரியார் தொண்டர்கள் உழைப்புக்கு பின்னால் அவர்களுக்கு கிடைப்பது என்னென்று சொன்னால், அவர்கள் அடைகின்ற பலன் என்னென்று சொன்னால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி ஒன்றுதான். அப்படித்தான் ஐயா ஆனைமுத்து அவர்களை தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்தபோது நாங்களெல்லாம் இளைஞர்களாக இயக்கத்துக்குள் நுழைந்தபோது ஐயா ஆனைமுத்து அவர்களை பார்க்கின்றோம், சந்திக்கின்றோம். பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூற்றி மூன்று வயதிலே ஒரு சுற்றுப்பயணம் வந்தார். அந்த சுற்றுப்பயணம் அந்த சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டின் எல்லா தலைநகரங்களுக்கும் வந்தது. கோவைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வந்தார். அதற்கு முன்பாக மதுரைக்கு ஐயா வந்தார். தந்தை பெரியாரோடு அன்றைக்கு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள், ஐயா ஆனைமுத்து அவர்கள், திருச்சி செல்வேந்திரன் அவர்கள் எல்லாம் உடன் வந்து ஐயா பேசுவதற்கு முன்பு பேசுவார்கள். அப்படித்தான் மதுரையிலே நடந்த கூட்டம். அந்த கூட்டத்திலே ஐயா ஆனைமுத்து அவர்கள் சாதிய வரலாற்றை பற்றி ஆங்கிலேயர் எழுதிய ஒரு ஆய்வை எடுத்து வாசிக்கின்றார். பெரியார் மேடையில் இருக்கின்றார். வாசிக்கின்ற போது சாதியை பற்றி சொன்னபோது சிலர் கற்களால் கற்களை வீசுகிறார்கள். ஐயாவுடைய தொண்ணூற்றி மூன்றாவது வயசு, சாவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் ஆனைமுத்தையா பேசுகிறாரு, கல்ல கல் வீசுகிறாங்க. அப்போது அன்றைக்கு மதுரையின் மேயராக இருந்த மதிப்புக்குரிய அண்ணன் மதுரை முத்து அவர்கள் தலையா தலகாணியை வச்சு மறைச்சி பெரியார் மீது கற்கள் விழாமல் தடுத்தார். அதுதான் கல்லடியும் சொல்லடியும் பல நூற்றாண்டு காலமாக வாங்கிய பெரியாரும் ஆனைமுத்தும் கடைசியாக பெரியார் இறப்பதற்கு ஒரு மாதம் முழு வரைக்கும் கல்லால் தாக்கப்படுகின்றார். அப்படி இயங்கிய இந்த இயக்கம். அதைத்தான் கருப்பு சட்டை பெரியார் தொண்டர்கள் அடைகின்ற பலன் மகிழ்ச்சியை தவிர ஒன்றுமில்லை என்று. அந்த வகையில் பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, ஐயா ஆனைமுத்து அவர்கள் ஐயாவோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்தார் என்பது எல்லோருக்குமே தெரியும். திருச்சிக்கு ஐயா அவர்கள் பெரியார் மாளிகைக்கு வந்து இருந்து ஓய்வு இருக்கின்றார் என்று சொன்னால் ஆனைமுத்தை அழைப்பார்கள், திருச்சி செல்வேந்திரன் அழைப்பார்கள், இங்கே இருக்கின்ற மூத்த தோழர்களை அழைப்பார் ஐயா. அவர்களோடு விவாதிப்பார், கருத்து கேட்பார், ஒவ்வொரு சூழலையும் அவர்களோடு பேசுவார், தெரிந்து கொள்வார். அப்படி அணுக்க தொண்டராக இருந்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். பெரியார் இடத்துல நேரடியாக கருத்தை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். பெரியாரை இடத்திலேயே ஏதாவது சந்தேகம் அல்லது தவறு என்று சொன்னால் சுட்டி காட்டக்கூடிய ஆற்றல், அதை பெரியாரும் அனுமதித்தார். இவரும் அந்த தோழமையோடு அந்த பணியை செய்தவர். அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு அம்பே ஆனைமுத்து ஐயா அவர்கள், நான் எனக்கு ஏற்பட்ட ஐயா ஆனைமுத்தோடு நான் அந்த இயக்கத்துக்கு வந்த தொடர்பு காலத்திலே நடத்திய ஐ பெரியார் நடத்திய முகாம்களிலே பயிற்சி முகாமிலே ஆனைமுத்து ஐயா பயிற்சி எடுப்பார். அதிலே ஒன்று இரண்டிலே கலந்து கொண்டிருந்திருக்கின்றேன். அப்போதுதான் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் மறைகின்றார். டிசம்பர் இருபத்தி நான்கு எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நாள் இரவே கேள்விப்பட்டு எல்லோரும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் சென்னையில் கூடினோம். கலைவாணர் அரங்கத்தில் ஐயாவுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கின்றது. தலைவர்களெல்லாம் சூழ்ந்திருக்கின்றார்கள், வெளியிலே கூட்டம். அடுத்த நாள் அந்த இறுதி பயணம், ஐயாவுடைய இறுதி சடங்கு நடப்பதற்கு ஐயா உடல் கொண்டு செல்ல வேண்டும். கூட்டம் அலைமோதுகிறது. அப்போது ஆனைமுத்து ஐயா அவர்கள் என்னிடத்தில் ஒரு காரை கொடுத்து, ஒரு மைக் செட்டு வச்சு காரை கொடுத்து, நீ போய் இதில் கூட்டத்துக்குள்ளே சொல்லு, ஐயா அவருடைய அடக்கம் நேரம் வந்துவிட்டது, ஆனால் அமைதியாக வழிவிடுமாறு கேட்டு இனி யாரும் முண்டி எடுத்துக்கொண்டு உள்ளே வர வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற என்னிடத்தில், எனக்கு அப்போது வயது இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு வயது தான், பேசியெல்லாம் பழக்கம் கிடையாது. ஆனாலும் ஐயா ஆனைமுத்து அவர்கள் அந்த பணியை கொடுத்த போது நான் அதை போய் சொல்ல போனால் வெளியே போய் சொன்னது தான், இரண்டு வார்த்தை தான் சொல்லியிருப்பேன். கூட்டம் முழுவதும் காரை அடிக்கிறாங்க, நீ இறங்கி நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு, நாங்கள் பெரியாரை பார்க்காம போக மாட்டோம் அப்படின்னு அடிக்கிறான். ஆனால் அதே நான் பேசாமல் திரும்பி வந்தேன். எதுக்கு இது சொல்கிறேன்னா, ஐயா ஆனைமுத்து அவர்களோடு அன்றைக்கு நாங்கள் உடன் இருந்தோம், பழகினோம். அப்படிப்பட்ட நிலையிலே பா இன்றைக்கு சூழல் என்ன என்று கேட்டால், இன்றைக்கு பார்த்தால் தமிழ்நாடு இவ்வளவு உழைப்பு, கருப்பு சட்டைகள் எல்லாம் கூடி உழைத்து உழைத்த உழைப்பு அருமையான ஒரு அரசு இன்றைக்கு அமல் அமைந்திருக்கின்றது. முதல்வர் துணை முதல்வர் பேசியது போல எப்போது பறிக்கலாம் அழிக்கலாம் என்ற சிந்தனையில் இருக்கின்றார்கள். கிராமத்தில் ஒரு ஒரு ஒன்று சொல்வார்கள், ஒரு சாவு வீட்டில் ஒரு சாவு விசாரிக்க போன ரெண்டு பேர், ரெண்டு பெண்கள் மூக்கை சிந்திக்கிட்டு பாடிக்கிட்டு அங்கே இருக்கின்ற போது அவர்கள் அந்த உடல் சுற்றி நின்று பாடிக்கிட்டு பா பாடிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தா பந்தலில் ஒரு பாவக்காய் காய்ச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி இப்படி அழுதுகிட்டு பந்தலிலே பாவக்காய், பந்தலிலே பாவக்காய். சாவுக்கு வந்து சாவை பற்றி பார்க்கல, பாவக்காவை பார்த்துட்டு பந்தலிலே பாவக்காய், பந்தலிலே பாவக்காய். ஒரு அம்மா, இன்னொரு அம்மா போகையிலே பார்த்துக்கலாம், போகையிலே அது அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இன்றைக்கு ஹேமா மாலினியும் இன்றைக்கு நிர்மலா மாமியும் கரூருக்கு வந்தார்கள் சாவு விசாரிப்பதற்கு. அவர்கள் நோக்கம் பந்தலில் பாவக்காய் பறிப்பது தான். ஆனால் நாம் நம்ம சாவையும் விட்டுட்டு அதை காப்பாற்றணும்னு போக பா அந்த சாவு வீட்டுக்கு அந்த பெண்ணு இவங்க ரெண்டு பேரும் போகையில் பார்த்துக்கலாங்கிறாங்க. சாவு கொடுத்த அந்த பெண் அது ப விதைக்கல்ல விட்டு இருக்கு, அதை விதைக்கல்ல விட்டு இருக்குன்னு அந்த அம்மா பாடுது. அடுத்தது அந்த சூழல் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு பல்வேறு வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு பறிக்கப்படணும் என்று திட்டமிடுகின்றார்கள். நேற்றைய தினம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கோவையில் தமிழ்நாட்டிலே மிக நீண்ட மேம்பாலம் பத்து கிலோமீட்டர் உள்ள மேம்பாலத்தை திறந்து வைத்து அதற்கு அறிஞர் விஞ்ஞானி ஜி டி நாயுடு பெயரை வைத்தார்கள். உடனே ஒரு ஆமை அறிக்கை விடுது. என்ன அறிக்கை விடுது? அவங்க பேரெல்லாம் இருக்கும்போது அவங்க பேர் வைக்காமல் இவங்க இவர் பேரை வச்சுருக்காங்க அப்படின்னு. அவருக்கு தெரியாது ஜி டி நாயுடு எப்படி இந்த சமூகத்துக்கு நாட்டுக்கு உழைத்தவர் என்பது. உங்கள் சென்னையிலேயே தினத்தந்தி அலுவலகம் இருக்கின்றது. அந்த தினத்தந்தி அலுவலகம் இந்த சீமான் வைத்திருக்கிறாரே நாம் தமிழர், அந்த நாம் தமிழருடைய நிறுவனர் ஆதித்தனார், அவருக்கு ஆதித்தனார் ஐயா அவர்களுக்கு அந்த தினத்தந்தி அலுவலகத்தை வாங்கி கொடுத்தது ஜி டி நாயுடு அவர்கள் தான். அது ஒரு வரலாறு. என்ன வரலாறுனா, பக்கத்தில் இருக்கிற பெரியார் திடலும் அந்த தினத்தந்தி அலுவலகமும் ஒரே நிலம். அந்த நிலம் ஆங்கிலேயர் காலத்தில் டிராம் வண்டி தெருவில், இப்போ கல்கத்தாவில் போயிட்டுருக்கு டிராம், தெருவிலேயே போகிற ரயில் மாதிரி போகும். அந்த வண்டியினுடைய செட்டு ஒர்க் ஷாப் அங்கே இருந்திருக்கு. அது பழுது பார்க்குற இடத்துல வேஸ்டாக இரும்பு கழட்டி போட்டதெல்லாம் நிறைய கிடக்கும். அந்த இடத்த அந்த ஆங்கிலேயர் அன்றைக்கி அரசு ஏலம் விட விடுது. அந்த ஏலம் விடுறதை தெரிஞ்சுட்டு இவர் ஜிடி நாயுடு உடனே பெரியார்கிட்ட வர்றார். பெரியார்கிட்ட ரொம்ப உரிமையை எடுத்து பேசுவார். வாயா போயா நண்பர்கள் ரெண்டு பேரும், அந்த அளவுக்கு உரிமையோடு பேசுவார். பெரியாருடைய பாக்கெட்லேயே ஜிடி நாயுடு கையை விடுவார். விட்டு இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிற அப்படின்னுலாம் பேசுவார். அந்த அளவுக்கு நண்பர்கள். அப்போ நீ இதை வாங்கு, உனக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட ஜிடி நாயுடு வற்புறுத்துறார். ஐயாவுக்கு அது விருப்பம் இல்லை, பணத்தை முடக்க விரும்பலை. அதனால் என்ன பண்ணுறார், அதனால் அதே நேரத்தில் வற்புறுத்தி அந்த இடத்த வாங்க வைக்கிறார், ஏலத்தை எடுக்க வைக்கிறார். ஐயா மனசெல்லாம் எடுத்துடுறார். எடுத்த பின்னாடியும் இவ்வளோ பணத்தை முடக்கிட்டோமே அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கார். அப்போ ஜிடி நாயுடு என்ன பண்ணுறாரு, ஆதித்தனார்கிட்ட போய் இந்த இடம் இருக்குது, இதில் ஒரு பாதி நீ வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டு ஆதித்தனார் ஒத்துக்கிட்ட பின்னாடி ஐயாயிட்ட இருந்து வாங்கி ஆதித்தனார் கொடுத்து அந்த இடத்துல தான் இன்னைக்கு தினத்தந்தி அலுவலகம் இருக்குது. அங்கே தான் நாம் தமிழர் கட்சியும் இருந்தது, ஆதித்தனாருடைய நாம் தமிழர் கட்சி. ஆனால் அது தெரியாமல் அந்த ஜிடி நாயுடு பேர் வைக்கலாமா அப்படின்னு நேற்றுக்கு அவர் பெரிய ஏதோ மற்ற சமூகத்தின் மீதெல்லாம் அக்கறை உள்ளவர் மாதிரி, மற்ற எல்லா சமூகத்தின் மீது சாதியின் மீது அக்கறை உள்ள மாதிரி, கவு வெங்கில் வெள்ளிங்கிரி கவுண்டர்னு ஒரு அங்கே ஒரு பிரபலியமான நீதி கட்சி காலத்தில் இருந்தவர், அவரை பற்றியெல்லாம் போட்டு, ஏன்னா பார்ப்பனர்களுடைய புத்தி அப்படியே சென்று முடிப்பது. இவன் இந்த பேரை வச்சா இன்னும் அது வைக்கலை, இது வேற வச்சிருந்தாலும் இதே தான் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் வெள்ளிங்கிரி கவுண்டர், அந்த வெள்ளிங்கிரி கவுண்டர் என்ற அந்த மாமனிதர், நீதி கட்சி காலத்திலே வாழ்ந்த மாமனிதர்களில் அவரும் ஒருத்தர். அவருக்கு அவருக்கு பெரியார் தான், அவருக்கும் அந்த காலத்தில் பெரியார் தான். நீதி கட்சி ஆட்சி காலத்தில் ஜில்லா போர்டு இருந்தபோது ஜில்லா போர்டில் ஒரு கவுண்டர் சமூகத்தில் கூட ஒருத்தர் உறுப்பினர் இல்லை. உடனே பெரியார் குடியரசில் எழுதுகிறார், இவ்வளவு பெரிய சமூகத்தில் ஒரு உறுப்பினர் இல்லை என்று கேட்டு போராடி வெள்ளிங்கிரி கவுண்டருக்கு அந்த ஜில்லா போர்டு உறுப்பினராக பெற்றுக் கொடுத்தது தந்தை பெரியார் தான். அது தெரியாமல் இன்றைக்கு அவர் பேர் ஏன் வைக்கலைன்னு கேட்கிறேன். அதே மாதிரி வஉசி இல்லையா, இது பெரிய அக்கறை வந்த மாதிரி. வஉசியும் பெரியாரும் எவ்வளவு உற்ற நண்பர்கள் என்பதை பெரியாருடைய இல்லம் ஈரோட்டிலே பார்த்தா தெரியும். அதில் ஒரு கடிதமே இருக்கும், வஉசி பெரியாருக்கு எழுதிய கடிதம். என்ன கடிதம்? ஐயா அவருக்கு எழுதியிருக்கார் வஉசி, ஐயா என்னுடைய இளைய மகனுக்கு நீங்கள் ஏதாவது உங்கள் செல்வாக்கை வைத்து காவல்துறையில் ஏதாவது பணி வாங்கி தர முடியுமா அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கார். அந்த அளவுக்கு வஉசியும் ஐயாவும் உற்ற நண்பராக இருந்தது. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் தெரியாமல் இன்றைக்கு இப்படியெல்லாம் தமிழ்நாட்டிலே மக்களை, ஏன்னா வரலாறுகள் போய் சேரவில்லை, செய்திகள் போய் சேரவில்லை, அதை வைத்துக்கொண்டு இன்றைய அரசியலிலே லாபம் தேட பார்க்கின்றார்கள். நாம் ஆனைமுத்து எப்படி கடைசி தொண்ணூற்றி ஐந்து வயது வரைக்கும் ஒற்றை மனிதராக சுழன்று சுழன்று வடநாள் இந்தியா முழுவதும் பணியாற்றினார். அவருடைய பலனை நாம் பெறுகின்றோம். அவருடைய கொள்கையை தொடர்ந்து அவருடைய இயக்கத்தை மேலோங்க செய்வோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.